பண்டைய காலத்துல ராமர் ஆண்ட பொழுது இருந்த பண்டைய கால சிம்பல் பொறித்த கொடியை வந்து இப்ப பிரசன்ட் பண்ணிருக்காங்க. இத்தனைக்கு பார்த்தோம்னா அந்த இஸ்லாமியர்கள் வந்து கால்ல செப்பல் கூட போடாம ஃபாஸ்டிங் இருந்து அந்த கோயிலுக்கெல்லாம் வந்தாங்க. கொடியேற்றம் மிகவும் கோலாகலமாக மிகவும் விமர்சையாக வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அந்த பாலராமரின் கர்ப்ப கிரகத்தில் இருந்து நானூற்றி பதினாறு அடி உயரத்துல வந்து இந்த கொடிக்கம்பம் ஏற்றினாங்க. இஸ்லாமியராக இருந்து ராமர் கோயிலை நீங்க ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொல்றோம். அதாவது வந்து இதுக்கு முன்னாடி அங்க என்ன இருந்துச்சுன்னு பார்க்கணும். பாபரி மஸ்ஜித்துக்கு முதல்ல வந்து அங்க ராமர் தான் இருந்திருக்காங்க. நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்கள்ல வந்து வெடிகுண்டு வெடிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் எல்லாம் இருந்ததாக இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் வெளியே வரும்போது நம்முடைய பாரத பிரதமர் வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. இப்ப இது எல்லா மக்களுமே வந்து அரவணைச்சு போயிருக்கு போற மாதிரி தான் இருக்கு. அதுதான் உண்மையும் கூட. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த மாதம் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அயோத்தியில ராமர் கோயிலினுடைய அனைத்து பணிகளும் நிறைவடைந்ததை ஒட்டி கொடியேற்ற விழா நடந்தது. மிகவும் பிரம்மாண்டமாக இந்தியாவில் மட்டுமில்ல உலக மக்கள் அனைவருமே வந்து வியந்து பார்க்கும் விதமாக மிகவும் பிரம்மாண்டமாக அந்த திருவிழா வந்து நடந்தது. இதற்கு முன்பு நடந்தது வந்து பிராண பிரதிஷ்டை, அதாவது பாலராமரை நிறுவி அவருடைய கண்களை வந்து ஓபன் பண்ணி மக்கள் வந்து பக்தர்கள் வந்து தரிசனம் பண்றதுக்காக செய்யப்பட்டது பிராண பிரதிஷ்டை. இப்ப வந்து எல்லா பணிகளுமே வந்து நிறைவடைஞ்சு ஃபுல்ஃபில் ஆயிருச்சு. எந்த ஒரு சின்ன சின்ன வேலைகள் கூட இல்லாம ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. அதை வந்து நிறைவு செய்யும் விதமாக இருபத்தி ஐந்தாம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் வந்து கொடி ஏற்றி வச்சாங்க. அந்த கொடியினுடைய ஒரு வியப்பான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, பண்டைய காலத்துல ராமர் ஆண்ட பொழுது இருந்த பண்டைய கால சிம்பல் பொறித்த கொடியை வந்து இப்ப பிரசன்ட் பண்ணிருக்காங்க. அதை வந்து குஜராத்தை சேர்ந்த ஒரு பாராசூட் நிறுவனம் அந்த கொடியை வந்து நெஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த கிளாத் பார்த்தோம்னா பாராசூட் தயாரிக்கப்படும் துணியும் பட்டு நூல்களையும் கொண்டு இந்த கொடி நெய்யப்பட்டிருக்கு. அஹ் ராமரினுடைய வெற்றியின், அதாவது ராமர் வந்து ஆண்ட பொழுது எந்த விதமாக ஒரு நேர்மையாக மக்களை அரவணைச்சு போற அரசாங்கமாக ஒரு ராம ராஜ்யம் இருந்ததோ அதை குறிக்கும் விதமாக கோவிதார் மரத்தினுடைய சிம்பல், நம்மளுடைய சனாதன தர்மத்தினுடைய சிம்பல் பார்த்தோம்னா ஓம் ஸ்வஸ்திக் போடுவாங்களே அந்த ஓம் அப்படிங்கிற சிம்பல், அது மட்டும் இல்லாம சூரியனுடைய சிம்பல், இது மூன்றுமே வந்து அடுக்கடுக்காக ஒன்றன் பின் ஒன்றாக அப்படியே லயனா வர்ற மாதிரி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து பத்தடி அகலமும் இருபது மீட்டர் நீளமும் கொண்ட கொடி. அந்த கொடி பார்த்தோம்னா சாஃப்ரான் கலர், ஆரஞ்சு கலர், துறவிகள் உடுத்தும் அந்த ஆரஞ்சு கலர் தான் வந்து அந்த கொடியில வந்து இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமா ஒண்ணு பார்த்தோம்னா சூரியனுடைய சிம்பிள், ராமர் சூரிய குல வம்சம், அதாவது அவர் ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மா, அவங்களுடைய முன்னோர்கள் வந்து பிரம்மா, பிரா பிரம்மாவிலிருந்து இருபத்தி மூன்றாம் தலைமுறைக்கு வரும்போதுதான் அது வந்து ரகு வம்சம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ரகு வம்சத்தினுடைய அரசர் இருக்கும் இருக்கிறதுக்கு முன்பு வரைக்கும் வந்து அவ்வளவு பிரகாசமாக இல்லை. அவர் வந்ததுக்கு பிறகுதான் அந்த ராமரனுடைய பரம்பரை வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அவங்களுடைய ஆட்சி காலத்துக்கு பிறகுதான், அந்த இருபத்தி மூன்றாவது தலைமுறை வந்ததுக்கு பிறகுதான் ராமருடைய ஆட்சி ஆட்சிகள் வந்து, அதாவது அந்த பரம்பரை வந்து மிகவும் பிரபலமாகப்பட்டது. மிகவும் நேர்த்தியாக வந்து மக்களை ஆட்சி செஞ்சாங்கன்னு சொல்லப்படுது. அந்த ரகுவம்சம் தான் சூரிய குலமாக வந்தது. அந்த சூரிய குலத்தினுடைய ஒரு அரசர் தான் ராமபிரான். இன்றைக்கும் அஹ் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் அந்த சூரிய வம்சத்தை சேர்ந்த, அந்த ரகுகுல வம்சத்தை சேர்ந்த மக்கள் இன்னைக்கும் நிறைய பேர் இஸ்லாத்தை தழுவிருக்காங்க. அவங்களுமே வந்து ராமரினுடைய பிராண பிரதிஷ்டையின் போது அவங்களுமே வந்து ராமர் வந்து எங்களுடைய வம்சம், எங்களுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம சீதாமா வந்து எங்க வீட்டு மருமக அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாமே வந்து சீதன பொருட்கள் கொண்டு வந்தாங்க. ட்ரெஸ்ஸு, செருப்பு, ஆஹ் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ், நகைகள் நிறைய அப்படியே ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு நிஜமாவே ஒரு பெண்ணுக்கு வந்து தம் வீட்டுக்கு வர்ற மருமகளுக்கு நம்ம இந்திய கலாச்சாரப்படி என்னென்ன திங்ஸ் கொடுப்பாங்களோ சீதன பொருட்கள் எல்லாமே வந்து இத்தனைக்கு பார்த்தோம்னா அந்த இஸ்லாமியர்கள் வந்து காலில் செப்பல் கூட போடாம ஃபாஸ்டிங் இருந்து அந்த கோயிலுக்கெல்லாம் வந்தாங்க. அதே மாதிரி அங்க இருக்கும் இவங்களுடைய வம்சத்தை சேர்ந்த மற்ற மக்களுமே வந்து ராமர் கோயிலுக்கு வந்து நிறைய சீதன பொருட்கள் எல்லாம் கொடுத்தாங்க. இஸ்லாமியர்களாக மாறினவங்களும் கொடுத்தாங்க. இன்னைக்கும் இருக்கும் அந்த சூரிய குலத்தை சேர்ந்த மக்களுமே வந்து இந்த பிராண பிரதிஷ்டையில கலந்துக்கிட்டாங்க. சிறப்பு விருந்தினர்களாக வந்து சோபன் பத்ரா அப்படிங்கிற பழங்குடியினம் மக்களும் வந்து கலந்திருக்காங்க. பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்லாமியர்களின் சார்பாக ஷாஜின் அன்சாரி என்பவர் வந்து வழக்கு தொடுத்து தொடுத்திருந்தாங்க. இப்ப அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம காரணத்தினால அவருடைய மகன் வந்து சிறப்பு அழைப்பாளராக இக்பால் அன்சாரி அவருமே வந்து வந்திருந்தாரு. அதே மாதிரி பிராண பிரதிஷ்டையின் போதுமே வந்து அவருக்கு வந்து நேர்லயே போய் விஸ்வ ஹிந்து பரிஷத் அவங்க போய் இன்விடேஷன் கொடுத்து அவரை கூப்பிட்டாங்க. அவருடைய மகன் சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்தாங்க. இதே மாதிரி இந்த கொடியேற்ற விழாவுக்குமே வந்து அந்த பழங்குடியின மக்கள், இஸ்லாமியர்கள், அதே மாதிரி அந்த சூரிய குலத்தை சேர்ந்த அத்தனை பேருமே வந்து கலந்துருக்காங்க. மோகன் பாகவத் அவர்களும் வந்து சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு மோகன் பாகவத் ஆர் எஸ் எஸ் முகமாக கருதப்பட்டாலும் இந்து தர்மத்துக்காக இங்க இருக்கும் அத்தனை பேருமே வந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அத்தனை பேருமே வந்து இந்துக்கள் அப்படிங்கிறத வந்து எல்லார் மனசுலையும் கொண்டு போய் சேர்த்ததில்ல முக்கியமான தலைவர் வந்து மோகன் பாகவத். இப்ப பார்த்தோம்னா இந்த கொடியேற்றம் மிகவும் கோலாகலமாக மிகவும் விமர்சையாக வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த அதனுடைய பொருளாதார வளர்ச்சி பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம் ரொம்ப பின்தங்கிய மாநிலமாக இருந்தது. ராமர் போய் வந்த பாலராமர் போய் உட்கார்ந்த தருணத்துல இருந்து பார்த்தோம்னா அந்த மக்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம் ஏற்பட்டிருக்கு. யோகி ஆதித்யநாத் போய் அங்க சிஎம்மாக உட்காரணும். அதாவது ஆண்டவன் வந்து எல்லாத்தையும் வந்து அந்த கனெக்ட் பண்றான்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா பாரத பிரதமர் மோடி அவர்கள் வரணும், இங்க யூபியில வந்து யோகி ஆதித்யநாத் அவர்கள் வரணும். அவங்க வந்து மக்கள் மேலையும் அந்த நாட்டு மேலையும் இருக்கிற பற்று, அந்த ஹிந்துத்துவா மேல இருக்கிற பற்று, அது எல்லாமே ஒன்னா கனெக்ட் ஆகி அந்த மக்களுக்கு வந்து ஒரு பொருளாதாரத்துல அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி பார்த்தோம்னா எனக்கு ட்ரில்லியன் டாலர் எக்கானமில வந்து நிக்குது. அதுதான் இங்க ஒரு முக்கியமான விஷயம். இந்த கொடியை நெய்யப்பட்டது வந்து ரொம்ப அந்த குஜராத் மக்கள் வந்து மிகவும் பெருமையாக பேசுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒவ்வொரு மாநிலத்துல இருந்தும் வைரங்கள் தங்கங்கள் வந்து பிரசன்ட் போயிருக்கு. வைர அட்டிகை அந்த கழுத்துல போடுற நகை, இடுப்புல போடுற ஒட்டியானம் எல்லாமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நானூறு கோடி நூறு கோடி எல்லாமே நூறு கோடிக்கு மேலதான் வந்து பிரசன்ட் பண்ணிருக்காங்க பாலராமருக்கு. அப்ப எந்த அளவுக்கு வந்து அந்த ராமர் மேல அந்த மக்களுக்கு பற்று இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அத்தனை மக்களையுமே வந்து இவங்க அரவணைச்சு போயிருக்காங்க. அந்த பத்தடி அகலம் இருபது மீட்டர் நீளம் கொண்டது வந்து கிட்டத்தட்ட அந்த பாலராமரின் கர்ப்ப கிரகத்திலிருந்து நானூற்றி பதினாறு அடி உயரத்துல வந்து இந்த கொடிக்கம்பம் ஏற்றினாங்க. அந்த கொடியை ஏற்றது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அது ஒரு ரவுண்டு மாதிரி இருக்கு. அது அப்படியே இப்படி திருகுறாங்க, கொடி அப்படியே ஸ்ட்ரைட்டா நல்லா அப்படியே கரெக்டா மேல போகுது. எத்தனையோ பதினோரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து பார்த்தா கூட இந்த கொடி தெரியிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா அந்த மாநிலத்தின் பொருளாதாரம் அத்தனை மக்களை வந்து ஒன்றிணைச்சிருக்காங்க. அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். இதுல பார்த்தோம்னா அந்த நகை கொடுத்தவங்க எல்லாருக்குமே வந்து அந்த ராமர் மேல ஒரு பிரியம் ஏற்பட்டிருக்கு. இதுல இன்னொரு விஷயம், ஆஹ் இப்ப இங்க வந்து ராமர் கோயிலை கட்டியிருக்காங்க. ராமர் கோயில் கட்டினதுக்கு பின்னாடி இவ்வளவு ஒரு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. ஐநூறு வருஷமாக ஆஹ் கோர்ட்ல கேஸ் நடந்து பலவிதமான போராட்டங்கள், அதிகமான மக்கள் வந்து உயிர் தியாகங்கள் பண்ணியிருக்காங்க. எங்க ஊர்லயுமே இரண்டு கொலை நடந்திருக்கு இது சம்பந்தப்பட்டது. எனக்கு அப்பெல்லாம் நான் I think school college படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப எங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த ராமர் கோயில் பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட விஷயங்கள் வச்சு நிறைய பிரச்சனைகள் எங்களுக்கெல்லாம் தெரியும். அது நிறைய உயிர் தியாகங்கள் நடந்து இந்த கோயில் கட்டியிருக்காங்க. அப்ப என்னட்ட கேட்கும்போது கூட நீங்க ஒரு இஸ்லாமியராக இருந்து ராமர் கோயிலை நீங்க ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து இதுக்கு முன்னாடி அங்க என்ன இருந்துச்சுன்னு பார்க்கணும். அஹ் பாபரி மஸ்ஜித்துக்கு முதல்ல வந்து அங்க ராமர் தான் இருந்திருக்காங்க. அதுக்கு வந்து நிறைய வந்து குறிப்புகள் சொல்லப்படுது. அந்த இடத்துலதான் பிறந்திருக்காங்கன்னா ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆதாரங்கள், அதாவது அஹ் எப்படி சொல்றதுன்னா கிலோ அதாவது அடிக்கணக்கு சொல்றாங்க. இந்த இடத்துலதான் வந்து அவங்க பிறந்தாங்க. சரயு நதியிலிருந்து ஒரு பிள்ளையார் கோயில், அந்த பிள்ளையார் கோயில்ல இருந்து இத்தனை அடி தூரத்துல வந்து ராமருடைய பிறப்பு நடந்தது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து ஆதாரபூர்வமாக எடுத்து சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல பார்த்தோம்னா, இந்த ஆர்கியாலஜிஸ்ட் சம்பந்தப்பட்ட ஏ கே அகமது கேரளாவை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர். அந்த ஸ்டூடெண்டா இருக்கும்போதே வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. மறுபடியும் அவர் வந்து ஸ்டூடெண்டா இருக்கும்போது அந்த தொல்லியல் சம்பந்தப்பட்ட விஷயமாக ராமர் கோயிலுக்கு அவர் ரிசர்ச் பண்ணும்போது நிறைய சிலைகளை அவர் பார்த்திருக்காரு பாபரி மஸ்ஜித்ல. இதை வந்து அப்ப அவரால் சொல்ல முடியல. ஆனா ஆண்டவனா பார்த்து மறுபடியும் அதே ஏ கே அகமது அவர்களை அந்த தொல்லியல் துறை சா சார்ந்த விஷயங்களை வந்து கலெக்ட் பண்ணும்போது அதுக்கு அவர் லீடராக வந்தார். அவர்கிட்ட சொல்லும்போது நிறைய அவருக்கு வந்து த்ரெட்டன் வந்திருக்கு, உயிருக்கு பாதுகாப்பு இல்லாம நீ வந்து உண்மையை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நிறைய டீம் அமைச்சிருக்காங்க. இவர் கொடுத்த ரிப்போர்ட் எல்லாமே அஹ் குறிப்பிட்ட இடத்துக்கு கீழே தோண்ட தோண்ட வந்து சிலைகள் தான் வருது, தூண்கள் வந்து உருவம் அமைப்பு கொண்டது அப்படிங்கறத அவர் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. ஏன்னா இஸ்லாத்துல வந்து உருவ வழிபாடு வந்து ஹராம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அவர் வந்து உண்மை எல்லாத்தையுமே வந்து கோர்ட்ல ஒப்படைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நான்கு வருடங்களாகவே அவருக்கு வந்து உயிர் த்ரெட்டன் இருந்து அவருக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு வந்து கேரளா கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கொடுத்தாங்க. அவர் வந்து நான் உண்மையை தான் சொல்லுவேன், அவர் உண்மையை சொல்லிட்டாங்க. அதுக்கு அப்புறமே வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ரெண்டு பேர் கொண்ட ஒரு குழுவை அமைச்சு மறுபடியும் தோண்டும் போது மறுபடியும் சிலைகள் தான் வந்திருக்கு. கோயிலை வந்து கீழே இறக்கிட்டு அதுக்கு மேல மஸ்ஜித் கட்டினதாக புரூவப்பட்டது. இது இன்னைக்கு வந்து நிறைய எவிடன்ஸ் அந்த கோயிலே வந்து கட்டும்போது நிறைய இடத்துல இருந்ததாக எங்க ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு வந்தவங்கலாம் நிறைய அந்த போட்டோஸ் எல்லாம் நானே பார்த்தேன். நிறைய வீடியோஸ் எல்லாமே வந்து நிறைய இஸ்லாமிய வீடியோஸ்லேயுமே வந்து அந்த இடத்துல வந்து சிலைகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இப்ப அந்த கோயில் வந்து இருக்கு, பாபரி பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டு இப்ப கோயில் கட்டியிருக்காங்க. இப்ப நான் இது எதுக்கு இந்த விஷயம் சொல்றேன்னா, ஐநூறு வருஷ போராட்டத்துக்கு பிறகு கோயில் கட்டியிருக்காங்க. கோயில் கட்டி ஒரு வருஷத்துல அந்த கவர்மெண்ட் வந்து நூறு கோடி ரூபாய் டாக்ஸ் கட்டியிருக்கு. அந்த கோயில் வருமானத்துல இருந்து ஜிஎஸ்டி ஆகவும் டாக்ஸ் ஆகவும் உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டுக்கு நூறு கோடி, ஃபர்ஸ்ட் வருஷம் நூறு கோடி, இரண்டாவது வருஷம் நானூறு கோடி ரூபாய் டாக்ஸ் கட்டியிருக்காங்க. அப்ப இப்போ சின்ன ஊராக இருந்தது இன்னைக்கு அது வந்து ஒரு மாநகராட்சி ரேஞ்சுக்கு வந்து அது டெவலப் ஆயிருச்சு. எல்லா விலைவாசி எல்லாமே வந்து ஒரு நல்ல டெவலப் ஆயிருக்குன்னு சொல்லலாம். சேம் டைம் கோர்ட்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் வருது. பாபரி மஸ்ஜித் கட்டுறதுக்கு உண்டான இடம் கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சரை ஏக்கர் வந்து இஸ்லா இஸ்லாமியர்களுக்கு ஒதுக்கப்படுது. நீங்க வந்து மஸ்ஜித் கட்டிருங்க, நாங்க என்ன சப்போர்ட் வேணாலும் உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கோர்ட்டே ஆர்டர் கொடுக்குறாங்க. ஆஹ் உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டுமே நாங்களும் சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜட்ஜ்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் நான். பத்து வருஷமா ஒரு செங்கல் கூட எங்க பையனுக்கு தூக்கி வைக்கல. கிட்டத்தட்ட மூணு தடவை பார்த்தோம்னா பிளான் போட்டிருக்காங்க அந்த மஸ்ஜித் கட்டுறதுக்கு. அந்த மஸ்ஜித்துக்குள்ள எல்லாமே கேன்சர் சென்டர், ஹாஸ்பிட்டல், அதே மாதிரி தொழுகிற இடம் என்னென்ன வேணுமோ, ஆஹ் உணவு கூடம் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு மஸ்ஜித் கட்டுறாங்க. எந்த மஸ்ஜித்லயுமே வந்து இவ்வளவு வசதிகள் இருக்காது. அங்க இவ்வளவு வசதிகளோட நாங்க கட்டுறோம்னு சொல்லி பிளான் போட்டாங்க. ரெண்டு முறை ஒருத்தர் பிளான் போட்டாரு, மூணாவது முறை அவர் போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. என்னன்னா இவங்களுக்கு வந்து அந்த கட்டக்கூடிய மனநிலையே இல்லை. இது வரைக்கும் பாபரி மஸ்ஜித்தையும் ராமர் கோயிலையும் வச்சு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்த பயல்களுக்கு இப்ப நீ கேட்ட உனக்கு இடம் கொடுத்துட்டாங்க. அதே டைம்ல தான் ராமர் கோயில் கட்டுறதுக்கும் அந்த இடம் ஒதுக்கப்பட்டது. இன்னைக்கு பார்த்தோம்னா அவங்க பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்க. அந்த ஒரு அந்த ரேஞ்சே தனியாயிடுச்சு. அந்த அதாவது எப்படி சொல்றதுன்னா, கோயில் வந்ததுக்கு பிறகு அந்த மாநிலமே வந்து சுபிச்சமாயிருச்சு. ஆனா சுபிச்சமாகாம கட்டரும்பா தேஞ்சு போனது எப்படின்னா, அந்த பாபரி மஸ்ஜித் கட்ட வாங்கின இடத்துல இன்னைக்கும் போய் பார்த்தோம்னா ஆடு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, பிள்ளைங்க கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க அந்த அஞ்சரை ஏக்கர் நிலத்துல. இப்ப வக்புல வந்து பணம் இல்லையா? பணம் இருக்குல்ல, ஏன் ஒரு மஸ்ஜித் கட்ட வேண்டியதானே? இவங்களுடைய நோக்கம் வந்து மஸ்ஜித் கட்டணுங்கிற எண்ணமே இது வரைக்கும் இல்லைங்கிறது இப்ப வந்து எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா உனக்கு மஸ்ஜித் தான் முக்கியம் அப்படின்னு இருந்தா அவங்க கட்டிக்கிட்டு இருக்கும்போதே நீங்களும் கட்டியிருக்கலாம்ல. இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க மோடி கட்டி கொடுக்க வேண்டியதானே. மோடி வந்து ராமர் கோயில் கட்டவில்லை. யோகி ஆதித்யநாத்தும் அந்த மாநில அரசினுடைய வருவாய் வருமானத்துல இருந்து ஒரு பைசா கூட யோகி ஆதித்யநாத்தும் கொடுக்கல. இது எல்லாமே வந்து அவங்கள ட்ரஸ்ட் அமைச்சு அந்த மக்கள், நம்ம இந்திய மக்கள் எல்லாரும் ஃபண்டு கொடுத்து அது கட்டப்பட்ட கோயில். அங்க வர்ற ஒவ்வொரு பணத்துக்குமே வந்து நிறைய, அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஆடிட்டர் வச்சு அவங்க தணிக்கை பண்ற அளவுக்கு அவங்களுடைய வரவு செலவு கணக்கு எல்லாமே அவ்வளவு கிளீனாக இருக்கு. ஆனா இங்க அஞ்சரை ஏக்கர் நிலத்தை வாங்கி அப்படியே ஆடு மாடு மேய விட்டாச்சு, பிள்ளைங்க கிரிக்கெட் விளையாண்டு ஓடி பிடிச்சி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு செங்கல் தூக்கி வைக்கல. ரிப்போர்ட்டர்ஸ் போய் அந்த டிராயிங் பண்ண, அதாவது எப்படி சொல்றது, அந்த மஸ்ஜித்துக்காக பிளான் பண்ணி பிளான் போட்டு கொடுத்த அந்த ஆளை போய் கேட்டோம்னா அவரு ரெண்டாவது தடவை தான் நீ செருப்பை கட்டி நான் அடிச்சு போடுவேங்கிற மாதிரி அவருக்கு டென்ஷன் ஆயிட்டாரு. ஏன்னா இவங்களுடைய மனநிலை வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. இதுல நம்முடைய பாரத பிரதமர் சொல்லும் போது அந்த மஸ்ஜித் கட்டினா உலகிலேயே குரான் வசனங்கள் அதிகமாக இருக்கும் இடமும், உலகிலேயே குரான் இருக்கும் மிகப்பெரிய குரான் இருக்கும் இடமாக ஆஹ் அந்த மஸ்ஜித் அல் அப்துல்லா மஸ்ஜித் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. அவர் சொல்றாரு. ஆனா இவங்க எந்த விதமான ஸ்டெப்பே எடுக்கல. ஏன்னா இதை வச்சே இவங்க அரசியல் பண்ணி மதக்கலவரத்தை ஏற்படுத்திட்டு இருந்தவங்க மத்தியில இன்னைக்கு மக்கள் எல்லாரும் அமைதி ஆயிட்டாங்க அப்படிங்கறத இவங்களால தாங்கவே முடியல. இப்ப பாகிஸ்தான்ல இருந்து பார்த்தோம்னா ரொம்ப வீணா போயிட்டாங்க. அது எப்படி சொல்றதுன்னா, என்னடா இதை வச்சு இந்த மக்களை அங்க இருக்கும் இஸ்லாத்து இஸ்லாமிய மக்களையும் அங்க இருக்கும் ஹிந்து மக்களையுமே வந்து ஹிந்து வெறுப்பவே காட்டி காட்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா இங்க வேற மாதிரி போயிடுச்சு. ராமர் கோயில் ராமர் கோயிலை நாங்க இடிப்போம் தகர்ப்போம் அப்படின்னு இருந்தாங்க. இன்னைக்கு இப்ப வர்ற டிசம்பர் ஆறுக்கு கூட கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இடங்களா கிட்டத்தட்ட ஐம்ப ஐம்பதாயிரம் இந்தியர்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கார்களை வந்து புக் பண்ணியிருந்ததாகவும், நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து வெடிகுண்டு வெடிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் எல்லாம் இருந்ததாக இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் வெளியே வரும்போது ரொம்ப பயமாகவும் இருக்கு. ஏன்னா அந்த இஸ்லாத்துல வந்து என்ன சொல்லி கொடுத்துருக்கோ அதை தவிர மற்ற எல்லா வேலையுமே செஞ்சுட்டு இன்னைக்கு இஸ்லாத்தை வந்து கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா உலக அளவிலேயே வந்து ரொம்ப வெறுக்கக்கூடிய மதமாகவும் வெறுக்கக்கூடிய மக்களாகவும் நாங்க மாறிட்டோம். அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா அந்த எங்க பார்த்தாலும் வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாயிருச்சு. இன்னைக்கு ராமர் கோயிலையும் பாபரி மஸ்ஜித்தையும் பார்த்தோம்னா பாபரி மஸ்ஜித் அப்படி ஒண்ணுமே இல்லாம ஆயிருச்சு. ஆனா இன்னைக்கு ராமர் தான் வந்து இங்க ஆண்டாரு, அவங்களுடைய அங்க இருக்கும் மக்கள் எல்லாமே அவங்களுடைய வழி தோன்றல்கள் தான் அப்படிங்கிறது இன்னைக்கு ப்ரூஃப் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட அந்த பொருளாதார வளர்ச்சியை பார்த்துமே மற்ற உலக நாடுகள் எல்லாமே வந்து ஒரு வியப்பாக பாக்குறாங்க. இதுல இன்னொன்னு பார்த்தோம்னா இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துல, ஆமா, இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல இருபத்தி ஏழுல உத்தரப்பிரதேசல வந்து எலெக்ஷன் வரப்போகுது. இதுல ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜியும் இருக்கு. பழங்குடி மக்கள் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க, இஸ்லாமியர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அங்க வேலை பார்க்கும் கொத்தனாரு, சித்தாளு, அந்த வாஸ்து வாஸ்து சாஸ்திரம் பண்ணி கொடுத்த அந்த கம்பெனியில இருக்கும் ஒவ்வொரு ஆட்களுக்கும், பெரியவங்கள இருந்து சின்னவங்க வரைக்கும் நம்முடைய பாரத பிரதமர் வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. இப்ப இது எல்லா மக்களுமே வந்து அரவணைச்சு போயிருக்கு போற மாதிரி தான் இருக்கு. அதுதான் உண்மையும் கூட. பாராளுமன்ற எலெக்ஷன்ல அதிகமாக வந்து மக்கள் ஏமாந்து ஓட்டு போட்ட ஒரு மாநிலம் தான் உத்தரப்பிரதேசம். ஏன்னா காங்கிரஸ் வந்து நாங்க எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாசம் கொடுக்குறோம், எட்டாயிரம் ரூபாய் மாசம் கொடுக்குறோம்னு சொல்லி பொய்யா வாக்குறுதி சொல்லி ஓட்டை வாங்கி ஜெயிச்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு காசு கூட கொடுக்கல. ஆனா இப்ப வர்ற எலெக்ஷன், அதுக்கு பிறகு வந்த இடைத்தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல்ல மில்கிபூர் தொகுதியில எல்லாம் பார்த்தோம்னா நைன்டி எயிட் பர்சன்ட் இருக்கும் இஸ்லாமியர்கள் அத்தனை பேருமே ஓட்டு போட்டு தாக்கூர் அவர்களை ஜெயிக்க வச்சாங்க. அதே மாதிரி பீகார், ஹரியானா, டெல்லி, மகாராஷ்டிரா அத்தனை அங்க இருக்கும் அத்தனை இஸ்லாமியர்களுக்குமே வந்து புரிய ஆரம்பிச்சிருச்சு நம்மளுடைய ஃபியூச்சர், நம்மளுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு சொல்லி அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு நமக்கு நல்ல கவர்மெண்ட் வேணும் தெளிவாக முடிவெடுத்து இன்னைக்கு பாஜகவுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இப்ப அதே மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு அங்கிருந்தே வந்து நம் பாரத பிரதமர் எலெக்ஷன் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. அங்க கண்டிப்பாக இது வந்து ஒரு அதாவது பாஜகவை பத்தி நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் வந்து வியப்பாக நான் பார்ப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி நம்மளால வந்து கணிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். இப்ப அந்த மக்கள் எல்லாருமே அரவணைச்சு போகும்போது இஸ்லாமியர்கள் வந்து இப்ப நிறைய மாற்றங்கள் இருக்கு அங்கிட்டு வடநாட்டு பக்கம். அவங்களுமே வந்து இந்த முறை வந்து கண்டிப்பாக யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. அது உண்மையாகவும் இருக்க இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நலத்திட்டங்களை மத்திய அரசின் நலத்திட்டங்களை மாநில அரசு கொண்டு போய் சேர்த்திருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா எங்க இஸ்லாமிய சமூகத்துல முத்தலாக் தடை சட்டம் ரொம்பவும் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்து பெண்கள் மத்தியில வந்து மிகவும் ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு போயிருக்காங்க. கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு வீடுகள் கிடைச்சிருக்கு, தையல் மிஷின் கிடைச்சிருக்கு, ரேஷன் பொருட்கள் கொடுக்குறாங்க, அவங்களுடைய குழந்தைகள் வந்து நல்ல ஸ்கூல்கள்ல வந்து அந்த கவர்மெண்டே படிக்க வைக்குது. இப்படி எல்லாமே வந்து எல்லா சலுகைகளும் அனுபவிச்சுட்டு, ஆனா ஒரு சிலர் வந்து மாத்தியும் ஓட்டு போடுறாங்க. புரிஞ்சுக்கிட்ட மக்கள் வந்து நமக்கு இப்படிப்பட்ட தலைவர் தான் வேணும் அப்படின்ட்டு யோகி ஆதித்யநாத் அவர்களை வந்து நேசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப அங்கிருந்தே வந்து ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல இன்னைக்கு மம்தா தீதி பார்த்தோம்னா ஒரே சேட்டை பிடிச்ச பொம்பளையா இருக்கு. அவ டெய்லி பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பங்களாதேஷ்க்கு போறதை மம்தாவால தாங்க முடியாம என்னை இப்படிலாம் பண்றீங்களே, என்ன செய்யுதுன்னு தெரியாம என்னை வந்து யாராவது பழி வாங்கினா நான் இந்தியாவே பழி வாங்குவேன், இந்தியாவே குலுங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது எல்லாரும் சொல்றாங்க. ஏம்மா நீ என்ன எர்த்குவேக்கு அம்மாவா அப்படின்னு, அதாவது பூகம்பத்துக்கும் புயலுக்கும் நீ என்ன அம்மாவா, என்ன இந்தியாவே நீ புழுங்க வைக்க போற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேலி கிண்டல் பண்றாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்தா நீங்களும் சேர்ந்து போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்கேயோ இருந்து வந்த நாய்களையும் பன்னிகளையும் நம் நாட்டு வரி பணத்துல திங்க விட்டு வளர விட்டுக்கிட்டு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. இங்க நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா எதை பத்தியுமே கவலைப்படாம ஒரு கும்பல் காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு. மக்கள் நமக்கு தான் வந்து அறிவு வரணும், எப்படி வந்து தலைவர் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் நல்ல முறையில நம்ம தேர்ந்தெடுத்து போடணும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.